கள்ளக்குறிச்சி நான்கு முனை சந்திப்பில் தமிழ்நாடு தொடக்கக் கல்வி ஆசிரியர் இயக்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழு சார்பில் பொது கலந்தாய்வு அட்டவணையை மாற்றி அமைத்து ஒன்றிய அளவில் அமைத்தல் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி நூற்றுக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் சுரேஷ் தலைமையில் இந்த போராட்டம் நடைபெற்றது. போராட்டத்தில் ஈடுபட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் கைது செய்யப்பட்டனர். இதனால் அந்த பகுதியில் சுமார் அரை மணி நேரம் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வருகிற ஜூலை பத்தாம் தேதி நடைபெற இருக்கிற நிலையில் அனைத்து அரசியல் கட்சிகளும் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றன. இந்நிலையில் விக்கிரவாண்டி தொகுதிக்குட்பட்ட கப்பியாம்புலியூர் கிராமத்தில் திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவாவினை ஆதரித்து கைத்தறித்துறை அமைச்சர் காந்தி வாக்கு சேகரித்தார். அப்போது தேர்தல் வாக்குறுதி குறித்த துண்டு பிரசுரத்தை வீடு வீடாக பொதுமக்களிடம் கொடுத்து பரப்புரை மேற்கொண்டார். அப்போது பேசிய அமைச்சர் திமுக அரசு பல்வேறு மகத்தான மக்கள் நலத்திட்டங்களை நடைமுறைப்படுத்தி வருவதாக தெரிவித்தார். காஞ்சிபுரம் மாநகராட்சிக்குட்பட்ட ஓரிக்கை ஆதிதிராவிடர் நல அரசு கல்லூரி மாணவர் விடுதியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் கலைச்செல்வி மோகன் திடீர் ஆய்வு மேற்கொண்டார். விடுதியின் சமையலறையை பார்வையிட்டு சமைக்கப்படும் உணவின் தரத்தினை ஆய்வு மேற்கொண்டு மாணவர்களிடம் உரையாடி அறையில் அனைத்து அடிப்படை வசதிகளும் உள்ளனவா என்றும் வழங்கப்படும் உணவு சுத்தமாகவும் தரமாகவும் வழங்கப்படுகின்றனவா எனவும் கேட்டறிந்தார். பின்னர் மாவட்ட ஆட்சியர் காலனி ஆதிதிராவிடர் நலப்பள்ளி மாணவியர் விடுதியும் பார்வையிட்டு விடுதியில் தங்கியுள்ள மாணவியர்களிடம் உரையாடி அடிப்படை வசதிகள் பற்றி கேட்டறிந்தார். இந்த ஆய்வின் போது ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல அலுவலர் சுந்தர் மற்றும் அரசு அலுவலர்கள் கலந்து கொண்டனர். தமிழ்நாடு முழுவதும் ஊரக பகுதிக்கான மக்களுடன் முதல்வர் திட்டத்தினை வருகிற பதினொன்றாம் தேதி தருமபுரி மாவட்டம் பாளையம்புதூர் அரசு மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைக்க உள்ளார். விழா ஏற்பாடுகளை நேரில் பார்வையிட்ட தமிழக வேளாண் மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் செய்தியாளர்களிடம் பேசுகையில், இந்த விழாவில் ஐநூறு கோடி ரூபாய் மதிப்பில் முடிவுற்ற மற்றும் புதிய திட்டப் பணிகள் தொடங்கி வைத்து இரண்டாயிரம் பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வழங்க உள்ளதாக கூறினார். பயணிகள் வசதிக்காக சென்னை நாகர்கோவில் இடையே வாரம் நான்கு முறை சேவை வந்தே பாரத் சிறப்பு ரயில்கள் இயக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதன்படி சென்னை நாகர்கோவில் வந்தே பாரத் சிறப்பு ரயில் சென்னை எழும்பூரிலிருந்து ஜூலை பதினொன்று, பனிரெண்டு, பதிமூன்று, பதினான்கு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது, இருபத்தி ஒன்று ஆகிய தேதிகளில் காலை ஐந்து மணிக்கு புறப்பட்டு மதியம் ஒன்று ஐம்பது மணிக்கு நாகர்கோவிலை சென்று சேரும். மறுமார்க்கத்தில் நாகர்கோவில் சென்னை வந்தே பாரத் சிறப்பு ரயில் நாகர்கோவிலிருந்து குறிப்பிடப்பட்ட அதே வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிற்றுக்கிழமைகளில் மதியம் இரண்டு இருபது மணிக்கு புறப்பட்டு இரவு பதினொன்று மணிக்கு சென்னை எழும்பூர் வந்து சேரும். இந்த சிறப்பு ரயில் தாம்பரம், விழுப்புரம், திருச்சி, திண்டுக்கல், மதுரை, கோவில்பட்டி, திருநெல்வேலி ஆகிய ரயில் நிலையங்களில் நின்று செல்லும். இந்த சிறப்பு வந்தே பாரத் ரயில்களுக்கான பயணச்சீட்டு முன்பதிவு தற்போது நடைபெற்று வருகிறது.
பங்களாதேஷிற்கு அரசுமுறை பயணமாக கடற்படை தளபதி அட்மிரல் தினேஷ் கே திரிபாதி சென்றுள்ளார். அப்போது டாக்காவில் பங்களாதேஷ் ராணுவ தளபதி வேக்கர் உஸ் ஜமானுடன் உரையாடினார். இரு நாடுகளுக்கும் இடையிலான நீண்ட கால மற்றும் வலுவான உறவுகள் குறித்து இருவரும் விவாதித்தனர். அதில் பாதுகாப்பு ஒத்துழைப்பை மேம்படுத்துவதற்கான முயற்சிகள் மற்றும் பங்களாதேஷ் மற்றும் இந்தியாவின் ஆயுதப்படைகளுக்கு இடையிலான பயிற்சிகளில் கூடுதல் வழிகளை ஆராய்தல் ஆகியவை குறித்து விவாதிக்கப்பட்டது. அசாம் மாநிலத்தில் ஏற்பட்டுள்ள பெருமழை வெள்ளத்தில் பதினாறு லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். மழை தொடர்பான விபத்துகளில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் எட்டு பேர் இறந்துள்ளனர். மொத்தம் நாற்பத்தி ஆறு பேர் உயிரிழந்துள்ளனர். மாயமான மூன்று பேரை தேடும் பணிகள் நடைபெற்று வருகிறது. மாவட்ட நிர்வாகத்துடன் முதலமைச்சர் ஹேமந்த் பிஸ்வால் சர்மா காணொலி மூலம் ஆலோசனை மேற்கொண்டார். தமிழக கர்நாடக மாநிலங்களை இணைக்கும் சத்தியமங்கலம் மைசூர் தேசிய நெடுஞ்சாலையில் ஆசனூர் அருகே செம்மன்திட்டு என்ற இடத்தில் சாலையோர வனப்பகுதியில் உள்ள மூங்கில் மரங்கள் சாய்ந்து சாலையில் விழுந்தன. இதன் காரணமாக தேசிய நெடுஞ்சாலையில் வாகனங்கள் செல்ல முடியாமல் நீண்ட வரிசையில் அணிவகுத்து நின்றன. வாகன ஓட்டுநர்கள் இதுகுறித்து ஆசனூர் தீயணைப்பு நிலையத்திற்கும் வனத்துறையினருக்கும் தகவல் தெரிவித்தனர். தகவல் அறிந்த தீயணைப்பு வீரர்கள் மற்றும் வனத்துறை ஊழியர்கள் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று சாலையில் விழுந்து கிடந்த மூங்கில் மரங்களை வெட்டி அகற்றும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். தேசிய நெடுஞ்சாலையில் மூங்கில் மரங்கள் சாய்ந்து விழுந்ததால் தமிழக கர்நாடக மாநிலங்களுக்கிடையே போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டுள்ளது.